இன்னைக்கு செப்டம்பர் 5ஆம் தேதி கூலி படம் ரிலீஸ் ஆகி 23வது நாள். இன்றைக்கும் கூட நிறைய ஷோஸ் வந்து கூலி படத்துக்கு ஹவுஸ்ஃபுல் ஆகிருக்கு. இத்தனைக்கும் சிவகார்த்திகேயன் நடித்த மதராசி அப்படிங்கிற திரைப்படமும் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. கூடவே காந்தி கண்ணாடி அப்படின்னும் பாலா நடித்த ஒரு படம் ரிலீஸ் ஆகிருந்தது. இதெல்லாம் தாண்டியும் சில புது படங்கள் வந்தாலும் கூட சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படத்தோட அந்த கூட்டம் அப்படிங்கிறது 23வது நாள்லையும் ஹவுஸ்ஃபுல் ஆகிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா அந்த படம் எவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படம் அப்படிங்கிறத உங்கள் பார்வைக்கே விட்டுறேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து சோசியல் மீடியாக்களில் கூலி படம் ஃப்ளாப்பு அப்படின்னு கிளப்பிட்டு கிடக்குறானுங்க. 600 கோடிக்கு மேலே வசூல் பண்ணாலும் அந்த படம் வந்து ஃப்ளாப்புன்னு சொல்கிறத இங்கே தான் பார்க்க முடியும். முக்கால்வாசி பேர் வன்மத்தை தானே கக்கிட்டு இருக்கானுங்க. இன்னும் நாளை மறுதினம் 25வது நாள் கொண்டாட்டம் நிறைய இடங்களில் சிறப்பாக நடக்க இருக்குது. அதுலேயும் ரோகிணி தேட்டர் வந்து பிரம்மாண்டமாக அந்த 25வது நாள் வெற்றி கொண்டாட்டத்தை நடத்த போகிறாங்க. ஸோ தலைவரோட ஃபேன்ஸுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய உற்சாகமான விஷயந்தான்.